வணக்கம். ஸ்ரீ ஞான கணபதி அருளோடு இன்றைய தினம் எமது தலங்கா தலங்கா தமிழ் சரஸ்வதி மகா வித்தியாலயத்தின் இலங்கையில் உலகமெங்கும் சிவமயம் ஆன்மீக பீடம் சிவ தொண்டர்களின் நன்கொடையில் முன்வந்து அன்னதான நிகழ்வை மேற்கொண்டார்கள். அவர்களுக்கு எமது பாடசாலை சார்பிலும் எமது சமூகத்தின் சார்பிலும் நன்றிகளை தெரிவித்து கொள்வதோடு, அது மட்டுமின்றி மென்மேலும் அவர்களின் தொடர்ச்சியான இவ்வகையான வேலைத்திட்டங்கள் ஓங்கி வளரவும் அவர்களின் சமூக சேவை பணி தொடர வேண்டும் என்றும் இறை அருளோடு பிரார்த்தனை செய்கின்றேன்.
ஆ சரி எடு.
நன்றி, வணக்கம்.
ஞானகணபதியின் துணையோடு இலங்கை உலகமெல்லாம் சிவமயம் ஆன்மீக சிவபேட சித்த தொண்டர்களின் ஊடாக கா தலங்கா சரஸ்வதி தமிழ் மகா வித்தியாலய மாணவர்களுக்கு ஆடி அமாவாசை தினமான இன்றைய தினம் அன்னதான நிகழ்வு வழங்கப்படுகிறது. ஆகவே அவர்களுக்கு எம் சமூகம் சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு தொடர்ந்தும் அவர்களுடைய சேவை மென்மேலும் வளர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஏ வயிறு நிறைய சாப்பிடுங்க.
சிவாய நம.
சிவாய
நம சிவாய.
நம சிவாய.
நம சிவாய.
நம சிவாய.
சிவாய நம.
சிவாய நம.
சிவ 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 சிவாய நம.
சிவ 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 சிவாய நம.
ஆ சரி எடு.
சிவ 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 சிவாய நம.
சிவ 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 சிவாய நம.
ஹர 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 ஹராய நம.
ஹர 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 ஹராய நம.
சிவாய நம.
சிவாய நம.
நம சிவாய.
நம சிவாய.
சிவாய நம.
சிவாய நம.
நம சிவாய.
நம சிவாய.
நம சிவாய சிவாய நம.
நம சிவாய சிவாய நம.
நம சிவாய சிவாய நம.
சிவாய சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம.
நம சிவாய.
நம சிவாய.
நம. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆடி அமாவாசை தினத்திலே காலி சரஸ்வதி தமிழ் மகா வித்தியாலய மாணவர் சமூகத்தினருக்கு இலங்கை Ulakelam sivamayam ஆன்மீக பீடம் சிவத்தொண்டர்களின் நன்கொடையில் அவர்களினால் முன்வந்து அன்னதான நிகழ்வை மேற்கொண்டு வருகின்றார்கள். இவ்வாறான மனிதநேய நடவடிக்கைகள் எமது பாடசாலைக்கும் எமது பா மாணவ சமூகத்தினருக்கும் நல்ல பணிகள் தொடர்ந்து வழங்க முன்வர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.